வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது மாடியில் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர், BLOCK block B. கட்டப்பட்ட பகுதி 1395 சதுரடி, UDS 546 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது, கவர்டு கார் பார்க்கிங். முகவரி மனை எண்கள் PLOT plot numbers 11, 12, 13, Velnagar, குன்றத்தூர், சென்னை. வங்கி விலை 26,75,000 மட்டும். ஏல உயர்வு 40,000, 40,000 40,000 தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும் ஏலத்தை. ஏல தேதி 9 அக்டோபர் 2024 காலை 11லேருந்து மாலை 5 மணி வரைக்கும் 10 நிமிட வரம்பற்ற தானியங்கி நீட்டிப்புடன். அதாவது சாயந்தரம் 5 மணி, ஒருத்தர் 4:59க்கு பிட்டு போடுறாரு, எக்ஸ்ட்ரா போடுறாரு, 4:58க்கு போடுறாருன்னா அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் கூட போயிடும். அப்படியே அதுக்கப்புறம் யாரும் கேட்கலன்னா ஏலம் க்ளோஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா 10 10 நிமிஷமாக யாராவது கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னா அது கூட்டிகிட்டே இருக்கும். சாவி பேங்க்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க Union Bank of India, Elcanso building, number 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. தொடர்புக்கு Union Bank of India, Elcanso building, number 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. Mobile வந்து 91 37 55 47 40, 9137554740. அல்லது என்னை அழைக்கும் 8122414652, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடுற வீடியோலாம் வந்துட்டுருக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம், அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.